Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பேக் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். 1ல் வந்து ஒரு சைடு ஃபுல்லும் போட சொல்லியிருந்தேன், போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இன்னொரு சைடு போட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பூ போட்டுட்டு ஒரு லைன் ஒயிட் கலரில் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டுட்ருப்பீங்க. நானும் போட்டுட்டு வந்துட்டேன். இதே போல் இன்னொரு பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டு பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சைடு ஒயர் இந்த சைடில் இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஒயரை இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆக்காமல். இது அப்படியே இருக்கட்டும். ஏதாயிலும் ஒரு சைடு எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஒயர் தேவையில்லை, இந்த ஒயரே போதும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். சென்டரில் வந்து நீங்கள் பிங்க் கலர் வேணுன்னாலும் கோக்கலாம், இல்லை ஒயிட் கலர் வேணுன்னாலும் கோக்கலாம். உங்களோட விருப்பம்தான். ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோத்திருக்கேன், அதாவது கீழே இருக்க ஒயரில். அதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயர் இருக்கிறதுனால உங்களுக்கு அது சரியாக தெரியாது. இப்போ புரியுதான்னு பாருங்கள். நான் சென்டரில் வேணும்னா பிங்க் கலர் வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு புரியும் ஈஸியாக. ஏன்னா குழந்தைங்களுக்கு புரியணும் இல்லைங்களா? கீழே இருக்க ஒயரில் ஒரு மணி பிங்க் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த சைடில் இருக்க ஃபஸ்ட்டு மணியில் கோக்கணும். இப்போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியும்னு நினைக்கிறேன். Right side wire right side மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு ஒரு மணியில். Left side wire left side மணியில் விட்டு எடுக்கணும். நிறைய வீடியோவில் நம்ம ஜாயின் பண்ணுறது பார்த்துருக்கோம். ஆனால் குழந்தைங்களுக்கு அவ்வளோவா புரியாது. இப்போ நடுவில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒரு மணி கோக்கும் போது எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இதே போல் ரைட் சைடு ஒயரை ரைட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை லெஃப்ட் சைடு மணியில் விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. எங்கே ஒயர் முடியுதோ அங்கே நாட் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒயர் எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு சைடு ஒயரில் போட்டுகிட்டே வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். எது வரைக்கும் வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு சைடு ஒயரே மூணு சைடுமே ஜாயின் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இன்னொரு சைடு ஒயர் விட்டுருந்தோமே இதை நாட் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம இங்கே ஜாயின் பண்ணும்போது டைட்டாக வரும், இல்லைன்னா லூஸாக வரும். இது ரெண்டு நாட் போட்டுட்டு அந்த சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக்குக்கு கைப்பிடி வச்சுக்கலாம். இப்படி நாட் போட்டோம்னா தான் நம்ம இந்த சைடு ஃபினிஷ் பண்ண முடியும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், நாட் போட்ட ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் நம்ம இதை ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுவோம்.
இப்போ கடைசி பூ போட போகணும். போட்டுட்டு நாட் போட்டுடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே நாட் போட்டோமே, இந்த ஒயரில் பேக்குக்கு புடி போட்டுக்கலாம். அப்படியே நடுவில் ஒரு கீ செயின் எடுத்து வச்சுக்கிங்க, அதை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சைடு ஒயரு இந்த பூவில் அப்படி இந்த 3 மணிலையும் அந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சென்ட்ரு மணியில் இந்த 2 ஒயரையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்.
இந்த மணியில் இந்த சைடு ஒயர் இந்த சைட்லேயும், இந்த சைடு ஒயரை இந்த சைட்லேயும் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த கடைசி மணியில் இந்த சைடு ஒரு ஒயரும் இந்த சைடு ஒரு ஒயரும் இருக்குது. இது நம்ம நாட் போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு கீ செயின், அதாவது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சாதாரணமாக இருந்தால் உங்கள்கிட்ட எந்த கீ செயின் இருக்கோ ஒன்று எடுத்து வச்சுக்கிங்க. இது ரெண்டு நாட் போட்டுருங்க. இப்போ ரெண்டு ஒயரும் சேர்த்துட்டு 5 மணி பிங்க் கலர் கோருங்க. நானும் கோத்துட்டு வரேன், நீங்களும் கோத்துட்டு வாங்க. ரெண்டு ஒயரையும் சேர்த்துட்டு பிங்க் கலரில் 5 மணி கோருங்கன்னு சொல்லியிருந்தேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது ஒயிட் கலரில் 3 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இப்போ நம்ம கீ செயின் வச்சுக்கலாம். இது வந்து உட்டில் வைக்கிறது, அதனால் ஸ்க்ரூ இருக்குது. இது நான் அப்புறம் கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த ஸ்க்ரூ வச்சு வுட்டில் டைட் பண்ணுவாங்க, அந்த டைப்பு கீ செயின் இது. இந்த கீ செயின் கோத்துட்டு not போட்டுடலாம்.
நல்லா 2 நாட் போட்டுருங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இதில் மறுபடியும் 3 ஒயிட் கலர், 5 பிங்க் கலர் கோத்துட்டு வாங்க. நானும் கோத்துட்டு வரேன். 3 மணி ஒயிட் கலர், 5 மணி பிங்க் கலர் கோருங்கன்னு சொன்னேன். கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹைட்டு வந்து உங்களோட விருப்பம்தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கோத்துக்குங்க. ஒரு சைடு ஒயரு இந்த மணியில் விட்டு எடுத்துட்டு நாட் போட்டுடலாம். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எவ்வளோ க்யூட்டாக பேக் போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. ஸ்கூல் பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டுறவங்களா இருந்தால் சைக்கிளோட கீ செயின் கூட வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ தாஜ்மஹால். இன்னும் 2 பார்ட் வரும். தாஜ்மஹால் முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.